காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நானூற்று எண்பத்தி ஏழு மங்கள ஆரத்தி மாருதி மகிமை குரங்கு புத்தி என்றே சொல்வது வழக்கம் எது ஒன்றிலும் சித்தம் க்ஷணகாலம் கூட நிற்காமல் சதா சர்வதா ஒன்று மாற்றி ஒன்றாக பாய்ந்து கொண்டே இருப்பதற்கு பேர் போனது குரங்கு துளி கூட கட்டுப்பாடே இல்லாமல் இருப்பதற்கு உதாரணம் அதுதான் இதனால் தான் மனுஷர்களான நம் சித்தமும் எதிலும் கட்டுப்பட்டு நிற்காமல் சஞ்சலமயமாக இருக்கிற போது குரங்கு புத்தி என்கிறோம் கபீம் சபலம் என்று ஆச்சாரியாலே சொல்கிறார் சிவானந்த லகரியில் பரமேஸ்வரா ரொம்ப ரொம்ப சபலமான இந்த என்னுடைய மன குரங்கை பக்தி கயிற்றாலே கட்டி உன் கையிலே பிடித்து கொண்டு குரங்காட்டி வித்தை பண்ணி பிழைத்து போ வெறுமனே கபாலத்தை வைத்துக்கொண்டு பிச்சை கேட்பதை விட இப்படி ஒரு வித்தை வித்தை செய்து காட்டினியானால் உனக்கும் நல்ல வரும்படி வருகிற பிழைப்பு கிடைக்கும் நானும் பிழைத்து போவேன் என்று பரமேஸ்வரனிடம் அவர் வேடிக்கையாக பிரார்த்திக்கும் போது அதாவது மன குரங்கு என்ற வார்த்தையை போட்டிருக்கிறார் வெள்ளைக்காரர்களும் மங்கி மைண்ட் என்கிறார்கள் கட்டுப்பாடே இல்லாமல் சதா சர்வகாலமும் சரீரத்தாலோ மனசாலோ அல்லது இரண்டினாலுமோ அலையாக அலைந்து கொண்டே இருப்பதற்கு குரங்குதான் ரூபகம் ஒரு பசு இருக்கிறது யானை இருக்கிறது இவை மாம்சம் சாப்பிடுவதே இல்லை சாக உணவுதான் தின்கின்றன என்றால் அதிலே ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை பசித்தாலும் புல் தின்னாது என்கிற ஒரு புலி சாகபக்ஷினியாக மாறினால் அதுதான் ஆச்சரியம் ஆஞ்சநேய சுவாமியின் ஆச்சரியமான பெருமை இதில் தான் இருக்கிறது சஞ்சலத்தன்மைக்கே போன கபியாக அவர் இருந்தபோதிலும் அதோடு மகாபலிஷ்டராக இருந்த போதிலும் மனசை கொஞ்சம் கூட சஞ்சலம் சபலம் என்பதே இல்லாமல் அடக்கி புலன்களை எல்லாம் அடக்கி இந்திரிய நிகிரகம் பண்ணி சரீரத்தையும் ராமச்சந்திரமூர்த்தியின் தொண்டுக்கே என்று அடக்கி அடிபணிந்து அவர் இருந்ததுதான் அவருடைய மகிமை இதிலே இன்னொரு ஆச்சரியம் அவர் மனசை அடக்கினார் பூர்ணமாக இந்திரிய கட்டுப்பாட்டோடே இருந்தார் என்றால் எல்லா காரியத்தையும் விட்டுவிட்டு எங்கேயோ குகையிலே மூக்கை பிடித்துக்கொண்டு உட்கார்ந்து விடவில்லை சமூக சம்பந்தம் இல்லாமல் காரிய பிரபஞ்சத்தில் பட்டுக்கொள்ளாமல் எங்கேயோ ஒதுங்கி மூக்கை பிடித்துக்கொண்டு உட்காருபவர்கள் இந்திரியம் சித்தம் ஆகியவற்றை ஓடாமல் அடக்கி போட்டு விடலாம் என்கிற அளவுக்கு காரிய பிரபஞ்சத்திலே செய்திருக்கிறார் சமுத்திரத்தையே தாண்டுவது ஒரு மலையையே தூக்கி கொண்டு வருவது ஒரு பெரிய வனத்தையே அப்படியே நிர்மூலம் பண்ணுவது ஒரு பெரிய பட்டணத்தையே தகனம் பண்ணுவது என்று இப்படி செய்தவர் அவர் மனஸ் கொஞ்சம் கூட சலிக்காதவர் ஸ்ரீராமனின் பாதார விந்தத்தை விட்டு இந்த அண்டை அந்தண்டை கூட ஆடாமல் ஓடாமல் மனசை நிறுத்தி இருந்தவர் ஆனால் உடம்பால் அவரை போல ஓடி ஆடி தொண்டு செய்த இன்னொருத்தர் இல்லை ராம தியானத்திலே அசையாத மனசு ராம காரியத்திலே இதைவிட வேகமில்லை என்னும்படியாக ஓடி ஆடுகிற உடம்பு ரொம்ப வேகமாக ஓடுவது எது வாயு வேகம் மனோவேகம் என்பார்கள் காற்றுதான் ஸ்தூலத்திலே பகு வேகமாக செல்வது சூக்ஷமத்திலே மனசின் ஓட்டத்துக்கு மிஞ்சி எதுவும் இல்லை காற்று மாதிரி இந்த மனசு கிடந்து பறக்கிறதே காற்றை பிடித்து வைத்து அடக்க முடியாத மாதிரியே அல்லவா இந்த மனசையும் கட்டுப்படுத்தி வைக்க முடியவில்லை என்று அர்ஜுனன் முறையிடுகிறான் சஞ்சலம் கிருஷ்ண வயோரிவ சுதுஷ்கரம் பகவானும் ஆடாமல் அசையாமல் நிறுத்தப்பட்ட யோகியின் மனசை கொஞ்சம் கூட காற்றே இல்லாத இடத்தில் ஸ்டெடியாக ஜுவலிக்கிற தீபத்தோடு உவமைத்துத்தான் சொல்லியிருக்கிறார் யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா என்கிறார் கீதையில் நிவாதம் என்றால் காற்று இல்லாமல் என்று அர்த்தம் வாதம் என்றால் காற்று வாதம் வாயு இரண்டும் ஒன்றுதான் வாயு பிடிப்பு என்றும் வாதரோகம் என்றும் ஒன்றையேதான் சொல்கிறோம் ஆஞ்சநேய சுவாமி யார் சஞ்சலத்துக்கே போன கபி இனத்தில் பிறந்த அவர் சதாகாலமும் காலமும் சஞ்சலித்துக் கொண்டே இருக்கும் வாயுவுக்கு புத்திரர் வாயு குமாரர் வாதாத்மஜர் என்றும் சொல்வார்கள் வாத என்றாலும் வாயுதானே ஆத்மஜன் என்றால் புத்திரன் வாத ஆத்மஜன் என்றால் வாயு புத்திரன் வாதாத்மஜம் வானர யூத முக்கியம் ஸ்ரீராம தூதம் சிரசானமாமி யூதம் என்றால் கூட்டம் சேனை வானரப்படையில் முக்கியஸ்தர் இவரே ஆனபடியால் வானர யூத முக்கியர் இது ஸ்லோகத்தின் பின்பாதி முன்பாதி என்ன அதுல என்ன சொல்லியிருக்கிறது வாயு வேகம் மனோவேகம் என்று இரண்டு சொன்னேனே அந்த இரண்டு வேகமும் படைத்தவர் இவர் என்று சொல்லியிருக்கிறது ஆனால் மனஸ் இந்திரியங்கள் ஆகியவற்றின் சலனத்தில் அல்ல சரீரத்தாலை செய்கிற காரியத்தில்தான் வாயு வேக மனோவேகக்காரராக இருக்கிறவர் மனோஜவம் மருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் மனோஜவம் மனசை போன்ற வேகம் கொண்டவர் ஜவம் என்றால் வேகம் மாருத துல்லிய வேகம் காற்றுக்கு சமமான வேகம் உடையவர் மாருதம் என்றாலும் காற்றுதான் மந்த மாருதம் என்கிறோமல்லவா மாருதத்தின் புத்திரர் என்பதால்தான் அவருக்கு மாருதி என்று பெயர் வீர மாருதி கம்பீர மாருதி என்று பஜனையில் பாடுவார்கள் ஓயாமல் சலிக்கிற மனசை போல மனோஜவர் அப்படியே ஓயாமல் சலித்துக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற வாயுவை போல மாருத துல்லிய வேகர் அவரே வாயுவின் பிள்ளைதான் வாதாத்மஜர் சஞ்சல சுவாவத்துக்கே பெயர் போன கபிகுலம் முக்கியஸ்தராக இருப்பவர் அதனால் வானர யூத முக்கியர் இப்படியெல்லாம் இருக்கிறவருடைய ஆச்சரியமான மகிமை என்ன என்றால் இவரையே ஸ்லோகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் என்று ஸ்தோத்ரிக்கும்படியாகவும் இருக்கிறார் புலன்களை வென்றவர் இவர் ஜிதேந்திரியர் ஜித இந்திரியர் ஜெயிக்கப்பட்ட இந்திரியத்தை உடையவர் மனஸ்தான் அத்தனை இந்திரிய காரியத்துக்கும் மூலம் ஆகையால் அதை ஜெயிப்பவர்தான் ஜிதேந்திரர் ஜிதேந்திரியர் மகா சஞ்சலம் வாய்ந்த மனசை ஜெயித்த ஜிதேந்திரியர் இவர் அதனாலே தான் புத்திமான்களுக்கெல்லாம் உச்சியில் உள்ள புத்திமதாம் வரிஷ்டராகி இருக்கிறார் மனசை நல்லதிலேயே ஸ்டெடியாக நிறுத்தி வைப்பதுதான் புத்தி ஆகையினாலே ஜிதேந்திரிய மனோ செய்துள்ள ஆஞ்சநேய சுவாமி புத்திமதாம் வரிஷ்டராகி இருக்கிறார் புத்திமான் என்று சொன்னேனே உசத்திதான் அதை விட உசத்தி புத்திமதாம் வர என்று சொல்லியிருந்தால் அப்படி சொல்லியிருந்தால் புத்திமான்களில் சிறந்தவர் என்று அர்த்தம் கொடுக்கும் அதையும் விட உசத்தி புத்திமதாம் வரிய என்று சொல்லியிருந்தால் சிறப்பு பொருந்தியவர்களிலேயே ஒருத்தரை மற்றவரோடு ஒப்பிட்டு கம்பேரிட்டிவாக அவர் மற்றவரை விட உயர்வு பொருந்தியவராக இருக்கும்போது போது வரிய என்பார்கள் ஆனால் ஆஞ்சநேயரை இப்படி சொன்னால் கூட போதாது இதையும் விட உசத்தியாக இதற்கு மேலே உசத்தி இல்லை இவரோடு கூட கம்பாரிசனுக்கும் இடமில்லை இவர்தான் புத்திக்கு சூப்பர்லேட்டிவ் புத்திமான்கள் அத்தனை பேருக்கும் உச்சத்தில் இவரைத்தான் வைக்கணும் என்றே ஸ்லோகத்தில் புத்திமதாம் வரிஷ்ட என்று சொல்லியிருக்கிறது வரிஷ்ட தான் சிறப்பின் உச்சஸ்தானம் அதற்கு மேலேயும் இல்லை சமதையும் இல்லை அதற்கு அடுத்தபடியாக கம்பேர் பண்ணக்கூடிய இன்னொன்று இல்லை ஞானிகளில் கூட இப்படி பிரம்மவித் பிரம்மவித்வரன் பிரம்மவித்வரியன் பிரம்மவித்வரிஷ்டன் என்று உயர்த்தி கொண்டே போவதுண்டு மாருதி புத்திமதாம் வரிஷ்டர் ஆனால் இந்த இந்திரிய ஜெயம் புத்தி சிறப்பு எல்லாவற்றையும் விட பெரிய அவருடைய பெருமை என்ன என்றால் அவர் ராமதாசனாக இருந்து பகவானுக்கு இவரை போல பணிபுரிந்தவர் இல்லை என்று முதலிடம் பெற்றிருக்கிறாரே அதுதான் புத்திமான்களைப் போலவே பக்திமான்களுக்கும் வரிஷ்டராய் இருக்கிறாரே அதுதான் தேக சக்தியோடு புத்தி நுட்பத்தையும் ரொம்பவும் காட்டி செய்ய வேண்டிய பணி தூது போவது அந்த தூது பணியை ரொம்பவும் சிறப்பாக செய்து சாக்ஷாத் சீதாராமர்களுக்கே துக்கத்தை போக்கி பெரிய நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் ஊட்டினாரே அதற்காகத்தான் முக்கியமாக அவரை தலைவணங்கி பணிய வேண்டும் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி என்று பாதத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ண வேண்டும் மனோஜவம் மாருததுய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வாணரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி மங்களம்